அடேங்கப்பா, எட்டு போர்களையே நிறுத்திட்டாராம் டிரம்ப். நோபல் பரிசு அவருக்குத்தான் வேணுமாம். கேட்கவே செம அதிரடியா இருக்குல்ல. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் இப்போ ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா பாகிஸ்தான் உட்பட கிட்டத்தட்ட எட்டு போர்களை நான் தான் நிறுத்தினேன். அதனால இந்த வருஷ அமைதிக்கான நோபல் பரிசு எனக்குத்தான் வரணும்னு உரிமையா கேட்டிருக்காரு. சரி, அப்படியே அவருக்கு பரிசு கொடுக்கலைன்னா என்ன ஆகும்? டிரம்ப் சொல்றாரு, அது அமெரிக்காவுக்கே பெரிய அவமானம்னு. அக்டோபர் பத்தாம் தேதி பரிசு அறிவிக்கப்பட இருக்கிற இந்த நேரத்துல அவர் இப்படி பேசியிருப்பது பெரிய பரபரப்பை கிளப்பி விட்டிருக்கு. ஆனா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இஸ்ரேல் ஹமாஸ் சண்டையை நிறுத்தினதா டிரம்ப் சொன்னாலும் ஹமாஸ் அமைப்பு அதிகாரப்பூர்வமா இன்னும் எதையும் அறிவிக்கலையாம். அதனாலதான் என்னவோ ஒண்ணுமே செய்யாதவங்களுக்கு பரிசு வழங்குவாங்கன்னு நோபல் கமிட்டியையே மறைமுகமா விமர்சனம் செஞ்சிருக்காரு டிரம்ப். ஒருபுறம் உலக நாடுகள் அமைதிக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படி தனக்கு நோபல் பரிசு வேணும்னு ஒரு அதிபர் வெளிப்படையா சொல்றது உலக அரசியல் மேடையில பெரிய பேச்சாக மாறியிருக்கு. போரை நிறுத்த யாரு முயற்சி எடுத்தாலும் அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனா இந்த நோபல் பரிசு யாருக்கு போகப் போகுதுன்னு பார்க்க நாமெல்லாம் காத்திருப்போம். உங்க கருத்து என்ன? ட்ரம்ப்க்கு நோபல் பரிசு கிடைக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.